எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து ஆடி போகிறோம் இல்லைங்களா? காலையிலே எழுந்து இன்றைக்கி மாதிரி படிக்கோலம் போட்டு செம்மண் வச்சு மங்களகரமாக கோலம் போட்டாச்சுங்க. கோலம் போட்ட கையோட காலையிலே சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணி விளக்கேற்றி எல்லா வேலையும் முடித்தாச்சு. சரிங்களா? இன்றைக்கி காலையில் வந்து பையனுக்கு தோசை ஊற்றி கொடுத்து விட்டுட்டேங்க. தோசையை எடுத்துகிட்டு போயிட்டான். எங்களுக்கு வந்து அவல் உப்புமா செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து வெரைட்டி மீல்ஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ண போகிறேங்க. வாங்க, ஒவ்வொன்றா வந்து என்னென்ன சாதம் இன்றைக்கி பண்ண போகிறேன், அதை எப்படி செய்கிறேன் அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸ் ஊற வச்சுருக்கேன். மல்லி வந்து வரமல்லி வறுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கரண்டிக்கு ஒரு சின்ன கப்பில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெல்லம், மஞ்சள் பொடி கொஞ்சம், இது வந்து வெந்தய பொடி, பெருங்காயத்தூள், ஒரு 10 மிளகாய் வந்து ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். வத்தல் மிளகா, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதாவது ஒரு சின்ன 2-3 ஸ்பூன் அளவுக்கு எள் வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் தாங்க வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுத்தது ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாங்க. அடுத்தது இப்போ கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம பொடி பண்ணுற ஐட்டம்லாம் பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து தனியாக மல்லி வந்து 2 கப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து மல்லி பொடி அரைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பாதி எடுத்து வச்சுக்கிட்டு மீதி பாதியை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்த மல்லியில் பாதி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி எள் வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பாதி சேர்த்துக்கிறேன். நான் எள் பொடிக்குன்னு கொஞ்சம் மொத்த மொத்தமாக வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்துருக்கிற புளி அளவுக்கு தேவையானதாங்க பாதி பாதி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் வெல்லமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா நைஸாக இதை வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த மல்லி, எள், வெல்லம் மூணுத்தையும் இந்த மாதிரி இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் கடுகு பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஆடி பெருக்கு அன்றைக்கே வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க. அன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததுனால என்னால் எடுக்க முடியல. அதனால் சரி இன்றைக்கி செய்யும்போதாவது கொஞ்சம் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம் பருப்பையும் சேர்த்து நல்லா செவக்கட்டோன்னு வறுத்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மிளகாயை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் கடுகு போடும்போதே போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடும். எனக்கு மிளகா கொஞ்சம் வந்து வெந்தும் இருக்கணும், ஆனால் கொஞ்சம் சிகப்பாகவும் இருக்கணுங்க. அதனால தான் நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். கருகிடாமல் இருக்கும். முடிஞ்ச வரலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணலாம். இப்போ மிளகா வத்தல் வந்து இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். வெந்தய பொடி அதுவும் ஒரு ஸ்பூனு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் ஒரு சேர கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான பெருங்காயத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா புளிக்காய்ச்சல் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க செய்யணும். நம்ம 5 நிமிஷம் கொதித்து விட்டதுக்கப்புறமா நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். கட்டிப்படாமல் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த பொடி போட்டதுக்கப்புறம் வரும் பாருங்கள் ஒரு வாசனை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வறுத்த எள், மல்லி, பெருங்காயம் இதெல்லாம் சேரும்போது அந்த புளிக்காய்ச்சலோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம கைப்படாமல் வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நாள் வரலும் நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பொடி போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா சுண்டிக்கிட்டே வருது பாருங்கள். இந்த டைமில் மூடி போட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் இருந்தது இல்லைங்களா, இப்போ அப்படியே சிம்முக்கு மாற்றிடலாம். எவ்வளோக்குள்ள சிம்மில் வச்சு நம்ம வந்து கொதிக்க வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புளிக்காய்ச்சல் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நம்ம மீதி எள்ளு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து எள்ளு பொடி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஜாரில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அடுத்ததாக 1/4 ஸ்பூனு வத்தப்பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கூட கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்து மிக்சியில் வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஜீரக பொடி, மிளகு ஜீரகம் வந்து பொடி பண்ணி கொஞ்சம் உப்பு, இதையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தனியா பொடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த வறுத்து வச்சுருக்கிற மீதி தனியாகவே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வத்தப்பொடி 1/4 ஸ்பூன் போடுங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எள்ளு பொடி, மிளகு ஜீரக பொடி, தனியா பொடி மூணுமே ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம இதை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வேளை இந்த பொடியை போட்டுட்டு நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீதி நம்ம அரைச்ச அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த புளிக்காய்ச்சலில் சேர்த்துக்கலாம். எள்ளு பொடி வந்து இரும்பு சத்துங்க, உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி ஜீரகமும் மிளகும் சேர்ந்த பொடி வந்து அதாவது அஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மல்லிப்பொடி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து பித்தம் சேராமல் இருக்கும். சில பேருக்கு பித்த உடம்பாக இருந்ததுன்னா இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது நல்லா சூடான சாதத்தில் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புளிக்காய்ச்சல் வந்து ஒரு பாதி அளவுக்கு கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஹையில் தாங்க வச்சுருக்கேன், சரிங்களா. இன்னும் கொஞ்சம் சுண்டனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி நம்ம சுண்ட வைக்கும்போது அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வருங்க. நம்ம எடுக்கும்போதே ஹையில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து கட்டி ஆகிடும். அந்த டேஸ்ட் வந்து ஒரு நார்மல் புளியோதரை டேஸ்ட்டு வராது. அதனால் இப்போ பாருங்கள், ஹைலேருந்து இப்போ வந்து சிம்முக்கு மாற்றியாச்சு. புளி காய்ச்சல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதுக்கு மேலே இதை வந்து கொதிக்க வச்சோம்னா புளிக்காய்ச்சல் ஆறுனதுக்கப்புறம் வந்து உதிர் உதிராகிடும். அதனால் இந்த டைம் இது தாங்க கரெக்டான பதம். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் போட்ட வந்து அளவு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம மேலே மூடிட்டு கேஸை ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. சூப்பரான புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக அவல் உப்புமா பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து சந்தையிலேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான வந்து கொத்தமல்லி கட்டு வாங்கிட்டு வந்தார். பாதி வந்து சாம்பாருக்கு ரசத்துக்கெலாம் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து தொக்கு மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொக்கு அரைச்சி தொக்கு பண்ணிடலாம் அப்படின்னு. எலசாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புளியும் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கொத்தமல்லி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. அதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கலவை சாதம் மாதிரி தாங்க வீட்டில் பண்ணுறேன். டெய்லி சாம்பார் ரசம்னு போர் அடிச்சிருச்சுன்றதுனால இன்றைக்கி கலவை சாதம் மாதிரி பண்ணலான்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அந்த பாத்திரத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா சுண்டட்டோன்னு மூடி வைக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு பாதி அளவுக்கு கொதிச்சிருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாங்க. என் பையன் வந்து வெந்தயம் போட்டால் கொஞ்சம் சாப்பிட மாட்டான்றதுனால நான் இன்றைக்கி வெந்தயம் பொடி சேர்க்கல. அதுக்கு பதிலாக மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வாசனை நல்லாயிருக்கும். இது நல்லா சுண்டட்டோன்னு சொல்லிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். கொத்தமல்லி சாதம் ஒன்று ரெடி பண்ணணும். அதனால் தொக்கு மாதிரி பண்ணியாச்சுங்க. கொதிச்சதுக்கப்புறம் சாதம் கலந்துட்டு காட்டுறேன். இப்போ நான் பண்ண எல்லா அந்த புளிக்காய்ச்சல், கொத்தமல்லி தொக்கு எல்லாம் போட்டு சாதம் கலந்து வச்சாச்சுங்க. இது வந்து புளிக்காய்ச்சல் சாதம் வாணலில், இது வந்து கொத்தமல்லி தொக்கு சாதம், இது வந்து எள்ளு பொடி சாதங்க.
இது வந்து மிளகு ஜீரகம் ரெண்டும் பொடி பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அந்த சாதம். இது வந்து மல்லி, வரமல்லி வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடி சாதம். இது வந்து தயிர் சாதம். இந்த எள்ளு சாதம் வந்து அயன் சத்துக்கு, உடம்புக்கு அயன் சத்துக்கு நல்லது. மிளகு ஜீரக சாதம் வந்து ஜீரண சக்திக்கு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வரமல்லி சாதம் வந்து அதாவது பித்தம் சேராமல் இருக்கும். அதனால் இந்த சாதம் வெரைட்டி மீல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டெய்லி எப்போவுமே வந்து லெமன் ரைஸு, அதே மாதிரி தேங்காய் சாதம், இதெல்லாம் வந்து டெய்லி நம்ம வந்து வீட்டில் ரொட்டீனாக நம்ம அடிக்கடி செய்கிறதுனால நான் அந்த ரெண்டு சாதம் வந்து அவாய்ட் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி தக்காளி சாதமும் அடிக்கடி செய்வோன்றதுனால அதையும் அவாய்ட் பண்ணிட்டேன். சரி, இது வந்து உடம்புக்கு நல்லது. நான் வந்து எப்போயாவது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செய்வேன், சரிங்களா? அதனால் உங்களுக்கு அதை செஞ்சு காட்டணும்னு தோணுச்சு. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சரிங்களா? சில சமயம் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி டைம்லாம் வந்து பித்தம் அதிகமாக சேர்ந்துடுச்சு, அந்த மாதிரி டைம்லாம் இந்த மாதிரி சாதமாக வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அது கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.